இந்த வீடியோ பார்க்குறவங்க யார் யார் வீட்டில் என்னென்ன விசேஷம் நடக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக comment டில் சொல்லுங்கள். இந்த முகூர்த்த கால் வந்து நம்ம ஊன்றது அப்படிங்கிறது கல்யாணம் அப்படின்னா கண்டிப்பாக மாப்பிள்ளை வீட்டில் வந்து முகூர்த்த கால் ஊனுவாங்க. இதை வந்து பந்தக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அந்த முகூர்த்த காலோட தத்துவம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். திருவிழா, முகூர்த்த நிகழ்ச்சி இதெல்லாம் வந்து நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி முகூர்த்த கால் நடப்படும் உற்சவம் வந்து தொடங்கும். அது வந்து ஒ-, ஒற்றைப்படையில் அஞ்சு நாள், மூணு நாள், ஏழு நாள் அந்த கணக்கில் வந்து பண்ணுவாங்க. இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கணுக்கள். இப்போ கரும்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கணு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பதினாறு கணுக்கள் கொண்ட அந்த மூங்கில வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துவாங்க. ஒவ்வொரு கணுவும் பார்த்தீங்கன்னா ஒரு முழமாக கருதப்படும். அதாவது ரெண்டு சான் கொண்டது ஒரு முழம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதினாறு கணுக்களை கொண்ட மூங்கில முப்பத்தி ரெண்டு சான் அப்படின்னு வருது நம்ம கணக்குப்படி. அதுல எட்டு சான் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல வந்து பதியும்படியும், இருபத்தி நாலு ஜான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே தெரியும்படியும் வந்து முகூர்த்த காலம் வந்து நடுவாங்க. அப்ப எட்டு ஜான் என்பது நம்முடைய உடலை வந்து குறிக்குது. அதே மாதிரி மேலே தெரிகிற இருபத்தி நாலு ஜான் என்பது பஞ்ச பூதங்கள் உட்பட இருபத்தி நாலு தத்துவங்களை குறிக்குது. இனிமே முகூர்த்த கால் ஊனும் போது இந்த தத்துவத்தை வந்து நினச்சிக்கிட்டே வந்து நீங்களும் வந்து, அஹ், அங்க போய் கலந்துக்கோங்க. அது தெரியலன்னா அவங்களுக்கும் நீங்களும் வந்து சொல்லிக் கொடுங்க. எங்க வீட்ல யாருக்கு என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா எங்க கொழுந்தனாருக்கு வந்து, அதாவது எங்க வீட்டுக்காரோட சித்தி பையனுக்கு கல்யாணம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கு. அதுக்கு தான் இந்த function வந்து நடத்தணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க.